மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வை இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களை வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சற்று முன் வந்த தகவல் தான் அது. என்ன தகவல், ஏன் வந்தது, எதற்காக கூட்டணி சேர்கிறார் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது அண்ணாமலை விஜயுடன் கூட்டணி அதிகாரப்பூர்வமாக சேரப்போகிறார். அதாவது பாஜக வந்து பார்த்திங்கன்னா நமது தவெகவுடன் கூட்டணி. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பாஜக அதிமுகவோட தான் கூட்டணி இருக்கிறது. இதில் என்ன அப்படின்னா, என்னதான் பாஜக அதிமுகவுடன் கூட்டணி இருந்தாலும் அதிமுகவுக்கும் மேலே இருக்கிற பாஜகவுடைய பெரிய தலைகள், முக்கிய புள்ளிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். என்னதான் இங்கே தமிழகத்தில் பொதுச் செயலரான அண்ணாமலை இருந்தாலும் அவர் வந்து பார்த்திங்கன்னா தனித்து நின்றார் போல தான் இருக்கிறார்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, இவர் வந்து ஒரு ரிட்டையர்டு ஐபிஎஸ் ஆவார். அது மட்டும் இல்லை, தன் வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து துறையிலும் போய் விளையாடி விட்டு இப்பொழுது மக்களுக்கு நலம் செய்ய ஒரே துறை என்றால் அது அரசியல் துறையாக இருந்து அதற்கு வந்திருக்கிறார். அதனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் படிச்சிருக்கிறார். அதாவது ஒரு தமிழகத்தில் கரூர் கிராமத்தில் இருந்து இந்த அளவுக்கு முன்னேறி இப்படி படிப்படியாக வந்தவர் கஷ்டப்பட்டு அப்படின்னா அது நம்ம அண்ணாமலை என்று சொல்லலாம். அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தவெக தலைவர் விஜயுடன் கூட்டணி சேரப்போகிறா அப்படின்றது அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களை. ஏனென்றால் இவர்கள் இருவரும் கூட்டணி சேர்ந்தால் ஒரு நன்றாக அரசியலை வந்து கொண்டு போகலாம். அதாவது என்னதான் விஜய் அவர்களுக்கு அவ்வளவாக அரசியலை பற்றி தெரியாமல் விட்டாலும் அண்ணாமலை அவர்களுக்கு படித்திருக்கிறார். எப்பொழுது என்ன பேச வேண்டும், எங்கெங்கே என்ன பண்ண வேண்டும், என்னென்ன ஸ்கீம் கொண்டு வந்தால் தமிழகத்தில் மாற்றம் உருவாகும், எந்தெந்த ஸ்கீம் கொண்டு வந்தால் எந்தெந்த மக்களுக்கு உதவும் அப்படின்றது ஏழை எளிய அனைத்து மக்களுக்கான உதவிகளையும் பார்த்திங்கன்னா ஆராய்ந்து வந்து பார்த்திங்கன்னா சிந்தித்து செயல்படுவார்கள். அப்படி கண்டிப்பாக இருவரும் கூட்டணி சேர்ந்து வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வென்று இவர்கள் கையில் ஆட்சியில் இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஆட்சி பிறக்கும் அப்படின்றது, அதாவது தமிழகத்தில் முழுமையாக ஒரு மாற்றத்தை காணலாம் என்று மக்களுடைய கருத்து கணிப்பாக இருக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் கூட்டணி சேருவார்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக அப்படி கூட்டணி சேர்ந்தால் இவர்களால் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் பெற முடியும். ஏனென்றால் அண்ணாமலைக்கும் ஒரு சில பார்த்திங்கன்னா சப்போர்ட் இருக்கிறது தமிழகத்தில். அது மட்டும் இல்லை மக்களே, இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் அதிக அளவில் சப்போர்ட் இருக்குது. அதாவது சொந்த ஊர் மாவட்டத்திலேயே இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் என்ன தான் இருந்தாலும் பட் இப்பொழுது ஆட்சியில் இருக்கிற கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை கொடுத்து ஓட்டை அள்ளிக்கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லை, ஒரு புதியவான வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் சிக்கியிருக்கிறது. எஸ்ஐஆர் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நமது வந்து தேர்தல் ஆணையம் வந்து அறிவித்தாங்க, எஸ்ஐஆர் எல்லா கிராமங்களிலும் ஊர்களிலும் பண்ண வேண்டும் என்று. அதில் ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தெரிகிறது என்னவென்றால், போன வருடம் அதாவது போன எலெக்ஷனில் நாலாயிரக்கும் மேற்பட்ட வந்து பார்த்திங்கன்னா போலி வாக்குகள் பதிவிட்டிருக்காங்க. அதுவும் எப்பொழுது என்றால் திமுக தொகுதியில் ஸ்டாலின் இருக்கும் தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி நடந்திருக்கு. அதனால் எஸ்ஐஆர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே, அடுத்து என்ன நடக்கிறது என்று அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.